அமெரிக்க நாட்டில் வந்து உள்நாட்டு போர் வந்து நடந்துட்டு இருக்குது, ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கிற சமயத்தில் கலவரத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இராணுவத்தை வந்து பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அப்படி ஒரு கஷ்டமான ஒரு சூ முடிவு வந்து எடுக்க வேண்டிய இதயத்தோடு வந்து அமெரிக்க அதிபர் வந்து சொல்கிறாரு, எந்த காரணத்தை கொண்டு இராணுவ வீரர்களுக்கு லீவு கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட அறிவிக்கிறாரு. ஏன்னா நீங்கள் போய் அந்த கலவரத்தை அடக்கி ஆகணும், அதனால் நீங்கள் கண்டிப்பாக லீவ் எடுக்காமல் அந்த பணி செஞ்சாகணும்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்ககிட்ட பேசுகிறாரு. யாருக்கிட்ட? இராணுவத்துக்கிட்ட. அப்போ வந்து ஸ்காட் அப்படிங்கிற ஒரு இராணுவ அதிகாரி வந்து இருக்கார், அந்த இராணுவத்தில் இருக்கார். அவருடைய மனைவி வந்து அந்த நேரத்தில் இறந்துடுறாங்க அப்படிங்கிற தந்தி வந்து அவருக்கு வந்து சேருது. அவர் போய் இறுதிச்சடங்குல வந்து பங்கேற்கிறதுக்காக அதிபரை சந்தித்து தன்னோட நிலையை விளக்கி சொல்கிறாரு. இந்த மாதிரிங்க அப்படின்னு சொல்லி சொன்னங்காட்டி அவர் சொல்கிறாரு, யார் அதிபர்? ஆமாம், நாட்டோட நிலைமை தெரியாமல் நீங்கள் கேட்குற லீவு கேட்குறீங்க, இப்போ தான் நான் சொன்னேன், உங்களால் எப்படி இதெல்லாம் முடியுது அப்படின்னு சொல்லி போட்டு கோவமாக பேசுகிறாரு. யார்? அதி அதிபர். அப்புறம் இவர் வந்து இவர் கண்ணில் அப்படி தண்ணி வருது. சரின்னு சொல்லி போட்டு ரொம்ப கஷ்டமான மனநிலையோடு அந்த கேம்புக்கு திரும்பி போயிடுறாரு, லீவு கேட்டு கிடைக்கலையேன்னு. ஆனால் அதே நேரம் அந்த அன்னத்தன்னைக்கு நைட்டு அவருடைய அரைக்கதவை வந்து யாரோ தட்டுறாங்க. அப்போது அந்த கதவை திறந்து பார்த்தா அந்த அதிபரே வந்து அங்கே வந்துட்டார். வந்து தான் பேசுனது வந்து தப்பு, நான் நடந்துட்டு இருக்கிறது வந்து தப்பு, எல்லாமே தப்பு, என்னை மன்னிச்சிருப்பா, நீ தாராளமாக போகலாம், போயிட்டு வா, நான் வந்து உன்னை இப்படி தடுக்கக்கூடாது, பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லி போட்டு அவரோட கண்ணீரை தொடச்சி உடனே அனுப்பிச்சி வச்சாரா. அப்படி தான் பேசியது தவறு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அதிபரே நேரில் போய் சந்தித்து மன்னிப்பு கேட்டு அனுப்பிச்சி வச்சாராம். அப்பேற்பட்ட ஒரு அதிபராக இருந்தவர் தான் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஆபிரகாம் லிங்கன். இந்த சம்பவம் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு தலைவன் அப்படிங்கிறவங்க வந்து அப்படியே இறுதி மனசோட கோபத்தோடவே பேசி ம தன்னுடைய வே தன்னை கீழக்கங்கிட்ட வேலை வாங்கக்கூடாது, அவங்ககிட்ட நம்ம தேவைன்னா முடிவு கூட மாற்றிட்டு அவங்களுக்கு ஆறுதலாக பேசலாம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.